GIFT City அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூல் நம்ம கிட்ட இருக்கு.
இந்த GIFT City-ல இப்போ எஸ்பிஐ ஆப்ரேட் பண்றாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கான ஒரு அவென்யூ கிடையாது. ஏன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே.
ஷேர் மார்க்கெட்ல இங்க இருந்துட்டே பண்ணலாம்.
எஸ், கண்டிப்பா ஜப்பான்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், நீங்க ஷாங்காயில இன்வெஸ்ட் பண்ணலாம், எனி ஸ்டாக் மார்க்கெட் சிங்கப்பூர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஏதாவது ஒரு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும் இல்லையா?
டிக்கெட் சைஸே.
மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் டிராவஞ்சர் லட்சுமி, டிராவஞ்சர் மிராக்கல் கார்டன் மற்றும் டிராவஞ்சர் செரேன்.
வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
GIFT City அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூல் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம இந்தியன்ஸ்க்கே பெருசா ஒன்றும் தெரியறது இல்லை. ஸோ இந்தியன்ஸ் எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்றது, ஏன் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற விஷயத்தையும் சொல்லுங்க. ஸோ NRI இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க தெளிவுபடுத்துங்க.
GIFT City அப்படிங்கிறது Gujarat international fintech city. So இதை எப்படி அவங்க அமைச்சிருக்காங்க, நிறுவிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகமதாபாத் பக்கத்தில் ஒரு புது சிட்டியே டெவலப் பண்ணியிருக்காங்க. வித்தின் அந்த சிட்டியை வந்து ஒரு எஸ்இசி ஜோனா வந்து இயர்மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து யார் பிஸ்னஸ் பண்ணாலுமே அந்த பவுண்டரி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டெரிட்டரி அப்படின்னு தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அது இந்தியாக்குள்ளே இருக்கிற டெரிட்டரி கிடையாது.
ஓ! ம்.
ஸோ இப்போ என்ன சொல்லுவோம்னா, இப்போ ஒரு ஐசிஐசிஐ பேங்க் துபாயில் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா it's an offshore banking unit, right? அதே மாதிரி இந்த GIFT City-யில் இப்போ எஸ்பிஐ ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஐசிஐசிஐ ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து it's an offshore banking unit.
ஓ!
அதை வந்து இந்தியாவோட டெரிட்டரியில ஆப்ரேட் பண்ணுற மாதிரியே கன்சிடர் பண்ண மாட்டோம். ஸோ அதனுடைய சட்டதிட்டங்கள், அதனுடைய லீகாலிட்டிஸ், அதனுடைய டாக்ஸேஷன், அதனுடைய ரெகுலேட்டர் எல்லாமே டிஃப்ரெண்ட். ஸோ அங்கே இயங்குற பேங்க்ஸுக்கு ஆர்பிஐ ரெகுலேட்டர் கிடையாது.
ம்.
அங்கே வந்து உங்களுக்கு அங்கே ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, அங்கே ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, ஐஎன்எக்ஸ்னு ஒன்று இருக்கு, nse கிஃப்ட்னே ஒரு இண்டெக்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஸ்டாக், அதெல்லாம் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ். அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் வர்த்தகம் நடக்குது, அங்கே டெரிவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் நடக்குது. இங்கே அங்கே இருக்கிற பேங்க்ஸில் கிட்டத்தட்ட 15 இன்டர்நேஷ்னல் கரன்சிஸில் ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாம் ஓப்பன் பண்ணலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அது பெரிய லார்ஜ் ஸ்கேலில் ஓப்பன் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கீம். அண்ட் அவங்க வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ஃபினான்ஸை வந்து அடுத்த லெவல், ஃபின்டெக்கோட அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்லி கேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கான ஒரு அவென்யூ கிடையாது. ஏன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே 150,000 US dollars.
ம்ஹ்ம்.
So ஹெச்என்ஐஸ்க்கான ஒரு அவென்யூ தான். ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, ரீட்டைலுக்கு வந்து இல்லையான்னு, ரைட் இல்லையான்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் வந்து high risk products. So retail investors இப்போ இது என்ன ரிஸ்க்குன்னு புரியாமல் என்டர் பண்ணி இருக்கிற காசெல்லாம் தொலைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மார்ஜினையும் அவங்க வச்சுருக்காங்க. அண்ட் இதில் வந்து இதை ஆரம்பிக்கும் போதே இது ப்ரைமரிலி என்ஆர்ஐஸ்க்கு தான் இது ரொம்ப பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணப்பட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசினோம், சில குடும்பங்கள் வந்து ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே குடிபெயர்ந்து போயிட்டாங்க, யூஎஸ் போய் செட்டில் ஆயிட்டாங்க, இல்லை லண்டன்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பேனு, ஆதார் இதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ரைட்?
ஆமா.
பட் அவங்க இந்தியன்னு ஒரு ரூட் இருக்கும்.
ஆமா. கரெக்ட்.
India மார்க்கெட் நல்லா பண்ணுது, நமக்கு India பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று வச்சுக்கலாமேன்னு அவங்களுக்கு இருக்கும். இப்போ அவங்க வந்து ரெகுலராக இங்கே இருக்கிற பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா நீ போய் பேன் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, நிறைய பேப்பர் ஒர்க் கேட்குறாங்க இல்லையா? ஆனா அவங்களுக்கு அதை போய் எடுக்க முடியாதுங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ். இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் they can directly invest via GIFT City in Indian markets or in anywhere else.
Okay.
So அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பேப்பர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளிஃபைட். ஸோ இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு more than 20-30 international financial centres operate ஆகுது.
ம்.
தலை சிறந்த மூன்று இடங்கள்னு பார்த்தீங்கன்னா லண்டன், நியூயார்க் அண்ட் சிங்கப்பூர் தான். ஸோ அந்த இதில் வந்து India is also joining now. So இதில் வந்து NRIs மட்டும் இல்லை, இப்போ சப்போஸிங் ஒரு அமெரிக்கனே இருக்கார், right, not connected with India in anyway, even that person can open an account in GIFT City and invest anywhere else.
ம்.
இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு let us say somebody is in Malaysia, right?
ம்.
They can open an account. அவர் இந்தியனாவே இருக்க வேண்டாம், அவர் வந்து GIFT City-யில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன், இந்தியன் ரூட்டாகவும் இருக்க வேண்டாம், அவர் வந்து மலேசியன் சிட்டிசனாவே இருக்கட்டும்.
ஆ. அதாவது இந்தியன் ரூட்டாவும் இருக்க வேணாம். ஆ. மலேசியன் சிட்டிசனா இருக்கட்டும். சரி.
அவர் இந்த GIFT City-யில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி he can invest in US markets, he can invest in India markets.
ம். Okay. Super.
And என்னை பொறுத்த வரைக்கும் NRIஸ்க்கு வந்து இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில NRIs வந்து ஒரே ஊரில் வேலை பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஊரில் இருப்பாங்க.
கண்டிப்பா.
இல்லை வந்து ரொம்ப நாள் கத்தாரில் வேலை பார்த்துருப்பாங்க, அப்புறம் வந்து ஜெர்மனிக்கு போவாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து மைக்ரேட் ஆகிற NRIs இருக்காங்க. 4 வருஷம் சவுதியில் இருக்காங்க, ரைட்?
ம்.
அவங்களுக்கு வந்து சவுதியில் இருக்க பேங்க்ல லோக்கல் கரன்சிலையும் வச்சுக்கலாம், யூஎஸ் டாலர்லையும் வச்சுக்கலாம், ரைட்?
ம்.
ஆனால் இப்போ சவுதியிலேருந்து ஜெர்மனிக்கு போஸ்ட் ஆயிட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க எல்லா பேங்க்கை கூட்டி இங்கேருந்து அங்கே மூவ் பண்ணணும், ரைட்?
ம்.
திருப்பி அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும். அப்புறம் அங்கே ஜெர்மனியில் என்ன ரெகுலேஷனோ, அவனுக்கு என்ன ஃபீஸோ, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக மொபைலாக இருக்க NRIஸ்க்கு இந்த GIFT City ஒரு வரம்னே நான் சொல்லுவேன்.
சூப்பர்.
ஏன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், instead of keeping or opening accounts in every country that you work, and if you think that okay நான் எல்லாத்தையும் யூஎஸ் டாலரில் வச்சுக்க போகிறேன், இல்லை எல்லாத்தையும் பவுண்டில் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா, இந்த GIFT City-யில் you can open a bank account. நீங்கள் விரும்புகிற கரன்சியில் இங்கே வச்சுக்கலாம். ஸோ சவுதியில் வேலை பார்க்கும்போது நீங்கள் சேர்க்குற சேமிப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து GIFT City-யில் பார்க் பண்ணி வச்சுருங்க.
ஆ.
தென் நீங்கள் ஜெர்மனி போனீங்கன்னா அங்கேருந்து கூட நீங்கள் சேவிங்ஸ் இங்கே வச்சுக்கலாமே. And you can not only savings, எஃப்டியாக கூட போட வேண்டாம், நீங்கள் யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
okay. ஆ.
யூஎஸ்ல போய் ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டாம், இந்த GIFT City-லேயே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். ஓ!
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் வழியாக இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம். So this is the concept of international.
so Multi sharemarketல இங்க இருந்துட்டே பண்ணலாம்.
Yes, கண்டிப்பாக ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நீங்கள் ஷாங்காயில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எனி ஸ்டாக் மார்க்கெட் சிங்கப்பூரில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மல்டிபிள் விண்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆகுது வித் வெரி லெஸ் ரெகுலேஷன்ஸ். ஏன்னா இந்தியாக்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம்னா India is very regulated, அது நீங்கள் பண்ண முடியாது.
ம். ஆமா, ஆமா.
இது வந்து யார் வேணா, உலகத்தில் யார் வேணா.
NRIயும் பண்ணலாம். அங்க இருக்க சிட்டிசனும் பண்ணலாங்கிறது எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் இது. ஆக்சுவலி.
ஆமா, இப்போ துபாயும் இதே மாதிரி கான்செப்ட்ல தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
International Financial Centre. So gift சிட்டியும் அதே இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சென்டர் தான். So Dubai wants to become the next Singapore or next London, அந்த மாதிரி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ india வந்து இது கொண்டு வரது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாலேயே நிறைய பில்லியனர்ஸ், நிறைய மில்லியனர்ஸ் இருக்காங்க. அவங்க எங்கேயோ கொண்டு போய் காசை இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவங்களுமே இந்த GIFT City வழியா கூட they can invest. So that is the second half.
ம்.
Not only வெளியில இருக்கவங்க GIFT City, இப்போ ரெசிடென்ட்டாக இருக்காங்க இந்தியாலேயே, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காங்க, இல்லை ஒரு டாக்டர் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணலாம்னா கிஃப்ட் சிட்டியில் இவங்களும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து அது எப்படின்னா, இன்னைக்கு நான் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எல்ஆர்எஸ்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, லிபரலைஸ்ட் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம். அந்த ஸ்கீம்ல வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு 250,000 US dollars தான் கேப். அதுக்கு மேலே என்னால் வெளியில அனுப்ப முடியாது. இந்த வருஷம் நான் 250K invest பண்ணலாம், அடுத்த வருஷம் 250K invest பண்ணலாம். அதே 250K நான் ஒரு யூஎஸ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக கிஃப்ட் சிட்டியில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஓ!
It is considered as international account.
Okay.
அங்கேருந்து I can invest in US account, I can invest in UK market. So எனக்கு அதுக்கு தான் 250, அந்த 250 எடுத்து நீங்கள் என்ன வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு லிமிட் இல்லையா? அந்த 250K. ஓகே. ஓ.
சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்போ sometimes they want to diversify, right? இப்போ ஒரு கப்புள் இருக்காங்க, அவங்களோட ரெண்டு குழந்தைங்களுமே வெளிநாட்டுக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க. இந்தியாலே காசு வச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த டிப்ரிசியேஷன்லாம் ஆகுது. சம்டே அவங்க காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு அந்த காசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கிஃப்ட் சிட்டியில வந்து எல்ஆர்எஸ் ஸ்கீம் வழியா போய் ஒரு எஃப்டியாவே பார்க் பண்ணி வச்சுக்கலாமே, மார்க்கெட்ல கூட இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்.
ம்.
இவங்க காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்க இந்த பைசாவை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி there are multiple use cases. என்னன்னா இது இப்போதான் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி சாய்ஸஸ் தான் இருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போதான் அது வளர்ந்து வருது. அண்ட் இந்த பிஎம்எஸ், ஏஐஎஃப் இந்த மாதிரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் தான் அங்கே இருக்கு. பட் பேங்க் அக்கௌண்ட் நிறைய 35 banks I think are operating today அங்கே. ஸோ இது NRIs வந்து, NRIs மட்டும் இல்லை, ரெசிடென்ட் இந்தியன்ஸுமே கூட இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணலாம். But more knowledge and literature இதில் இனிமே தான் வர ஆரம்பிக்குது. ஸோ I think இவென்ச்சுவலாக இன்னொரு 2-3 இயர்ஸ்ல this will gain பாப்புலாரிட்டின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க அட்வான்டேஜஸ் நெறைய சொல்ட்டீங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸும் பண்ணலாம். அதாவது அதர் கண்ட்ரி சிட்டிசன்ஸ் பண்ணலாம், இந்தியன் சிட்டிசன்ஸ் பண்ணலாம், இப்ப NRIs பண்ணலாங்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டீஸும் அங்க இருக்கும்போது, ஏதாவது ஒரு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும் இல்லையா? அது அந்த மாரி ஏதாவது நோட் பண்ணியிருக்கீங்களா?
இப்போதைக்கு என்னன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் இல்லை. இப்போ பிஎம்எஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா அந்த கம்பெனி வந்து எப்படி அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ண போறாங்கன்றது ஓரளவுக்கு தான் உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். It is not like a mutual fund fact sheet every எனக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதோட பெர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த and fees will also be high.
ம்.
அண்ட் நான் சொன்ன மாதிரி என்ட்ரி பேரியரே, டிக்கெட் சைஸே வந்து 50 லேக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ எல்லாத்துக்குமே வந்து அந்த 150,000 US dollars தான் மினிமமே இருக்குது. ஸோ இது வந்து primarily aimed only at very high net worth individuals தான். ஸோ அதுதான் வந்து நான் இப்போ ப்ரைமரிலி ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. பட் I think eventually இந்த மார்க்கெட் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி நம்ம ஒரு பெரிய ஃபினான்ஷியல் சென்டராக க்ரோ ஆனதுக்கப்புறம் இதில் வந்து டெஃபினட்டாக இன்னும் அந்த பார் எல்லாம் குறைப்பாங்க. And then I think many people can also start investing.
Super ma'am. அதாவது ஒரு GIFT City-ங்கிறது சும்மா சாதாரணமாக ஒரு விஷயம்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much ma'am.
Chennai சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.